ஆ.
ஐயா, இப்போ உங்களோட satsangs வந்து கடந்த ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதம் இதுக்குள்ளே தாங்க ஐயா கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கேட்க ஆரம்பிச்சு இப்போ ஓரளவு இப்போ தெளிவுக்காக இங்கே வந்திருக்கேன்.
ம்.
ஆனால் என்னுடைய பழைய அனுபவங்களில் நான் எப்படியெல்லாம் சிக்கியிருந்தேன் அப்படிங்கிறது இந்த ஆன்மீகத்தில், ஆன்மீகம்னு சொல்கிற இந்த சமுதாயம் சொல்கிற இதில் அனுபவ இருக்குன்றது உங்கள்கிட்ட கொஞ்சம் சொல்கிறேன்.
ம்.
அதோடைய எனக்கு எனக்கு கொஞ்சம் கிளாரிட்டி வேணுங்கய்யா.
ம்.
ஏன்னா அந்தந்த சூழ்நிலைக்கு நான் வந்து ஒரு நாலஞ்சு இந்த யோகா, தியானம் இந்த மாதிரியான ஒரு பெரிய பெரிய ஒரு இதில் வந்து ஒரு மெம்பராக இருந்து அதான முயற்சிகளும் பயிற்சிகளும் பண்ணினங்கய்யா. ஆனால் நான் இது வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்கிறது என்னன்னா, அந்த பயிற்சிகள்னால எனக்கு வந்து சரியா வந்து எடுத்துக்கல, நான் வந்து அதுக்கு சூட் ஆகலை அப்படின்னு நான் அடுத்தடுத்த பயிற்சிக்கே நான் போனேன். இதுல கிடைக்கல, இதுல கிடைக்கல, இதுல கிடைக்கலன்னு. அந்த இதுல அங்க நடந்த ஒரு சில ஒரு சில என்னுடைய அனுபவங்களை நான் கூறுறேன். அதுக்கான உண்மையான ஒரு சத்தியத்தை மட்டும் நீங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கய்யா. நம்பர் ஒன், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட அந்த மூணு மாதம் நான் சொன்னேன்.
ம்.
ஆனால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு பதினெட்டு வருஷங்கள் வந்து எனக்கு இதில் டச் இருக்கு.
ம்.
ஆனால் பதினெட்டு வருஷங்கள் முழுமையாக இன்வால்வ் ஆகலை.
ம்.
பதினெட்டு வருஷங்கள் வந்து மாறி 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 இன்வால்வ்மெண்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு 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 நிறுவனம் ஒரு இதுக்காக நான் போயிருந்தேன்.
ம்.
அதில் வந்து உண்மையிலேயே நான் வந்து இதுவாக சொல்லணும்னா, நான் வந்து யோகா பண்ணுறதுனால என்னை நாலு பேர் நல்லா மதிக்கணுங்கிற ஒரு இன்டென்ஷன் தான் அங்கே இருந்தது. ஆனால் உள்ளுக்குள்ள மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு போகையில ஒரு சில பயிற்சிகளை சொல்லி அதை நீங்கள் காலையிலையும் சாயந்தரமும் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி, அதில் வந்து ஒரு உடற்பயிற்சின்னு ஒன்று இருக்கும், ஒரு தியானம்னு ஒன்று வந்து சொல்லி அதுக்கு ஒரு இனிஷியேஷன் வச்சு அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து அப்போ நான் சொல்கிறது ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடியே அதுக்கு ஒரு அமௌண்ட் கட்டி டெய்லி வந்து இந்தந்த நாள் வரணும், இந்தந்த அதுக்கான சில வழிமுறைகள்லாம் கொடுத்து என்னை பண்ண வச்சாங்க. பண்ணிட்டு அதை வந்து காலையிலையும் சாயந்தரமும் பண்ணுங்க, இந்த நேரத்தில் பண்ணுங்க, அது சில நிறைய கட்டுப்பாடுகள், இதெல்லாம் சாப்பிடுங்க, இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படிங்கிற நிறைய கட்டுப்பாடுகள் நிறைய இது இதை வந்து பண்ண வச்சாங்க சாமி. அதை பண்ணதை நானும் பண்ணினேன். எதுக்காக பண்ணினேன்? நான் அது அதுல என்ன எனக்கு உள்ளூர எந்த மாற்றமும் இல்லை. உடல்லையும் சரி, உடல்ல ஒரு நாலு நாள் இருந்த மாதிரி இருந்தது, அஞ்சாவது நாள் மறுபடியும் மாறிடுச்சு.
மனமும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான மாற்றமும் புதுசா வந்து வரல. ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்ததானதும் வரல. ஆனா எதுக்காக நான் பண்ணிட்டு இருந்தேன்னா, நான் இந்த மாதிரி யோகா பண்றேன்னு எங்க வீட்லயோ என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லையோ இது மாதிரி பண்றேன் பண்றேன்ற ஒரு ஒரு ஏதோ ஒரு பேர் வந்து எனக்கு கிடைச்சிருந்தது. அது எனக்கு பிடிச்சிருந்தது. அதுல நான் பண்ண ஆரம்பிச்சுட்டே இருந்தேன். ஆனா சத்தியமாக எந்த விதமான ஒரு சேஞ்சும் அதுல நடக்கல. ஏன் நடக்கல சாமி?
ம். இங்கே வந்து ஒரு திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர், அதுக்கு முன்னாடி வந்து மற்ற மகான்கள், எல்லா மகான்களும், இவங்கெல்லாம் வந்து பைத்தியக்காரங்களா? எங்க வந்து ஒரு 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 அவங்க அவங்க தான் கோவிலெல்லாம் வந்து ஸ்தாபிச்சு, எந்திரங்களை ஸ்தாபிச்சு, மங்களாசாசனம் பண்ணி, அந்த இறைவனை பாடி துதிச்சு, ஒரு பொதுவுல பொதுவுல பொதுவான ஒரு இடம் தானே வந்து திருவண்ணாமலை என்ற கஷேத்திரம், பொதுவான ஒரு இடம் தானே வந்து திருவானைக்காவல், பொதுவான ஒரு இடம் தானே ஏகாம்பரேஸ்வரர் கோவில், தில்லை நடராஜர். இவங்கெல்லாம் யாரு? அவரை பாடி துதித்து அவருக்கும் முன்னாடியே அவங்கெல்லாம் வந்து சேக்கிழார் பாடுறதுக்கு முன்னாடியே இறை அடியார்கள் பொதுவுல இருக்கிறது ஒரே ஒரு ஆன்ம பொருள். அது வந்து நுணுக்கத்துக்கும் நுணுக்கமான. இப்ப வந்து நம்மளுடைய விஞ்ஞானம் வந்து அணுவுக்கு கீழே வந்து சப்பாட்டாமிக் லெவல்னு சொல்லுது. அந்த சப்பாட்டாமிக் லெவல்ல வந்து துகள்கள்லாம் இருக்கு, லெப்டான்ஸ், குவார்க்ஸ் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுதுங்க. அதுக்கு கீழே இருக்கிறத வந்து சூப்பர் சிமெட்ரின்னு சொல்லிட்டு அந்த டென்ஸ் மேட்டர் கூட என்னன்னுட்டு வந்து விஞ்ஞானிகள் வந்து பில்லியன்ஸ் ஆஃப் பில்லியன் டாலர்ஸ் செலவு பண்ணிக்கிட்டு எவ்வளவோ ஏழை நாடுகள்லாம் இருந்துகிட்டு இருக்கு. ஆப்பிரிக்கா கண்ட கண்டத்துல நிறைய நாடுகள் வந்து பஞ்சத்திலையும் வறுமையிலையும் பட்டினிலையும் வாழ்ந்துகிட்டு இருக்கு, புரியுதுங்களா? ஆனா வந்து நம்ம என்னவோலாம் கடவுள் துகளை வந்து நம்ம வெளியில தேடிக்கிட்டு இருக்கோம். இப்போ இங்க வந்து ஒரு தில்லை நடராஜர் கோவிலை ஸ்தாபிச்ச ஏதோ ஒரு மெய்யடியார், ஏதோ ஒரு நாயன்மார், திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு ஸ்தாபிச்ச அந்த கொங்கண முனிவருடைய சமாதி, அந்த கொங்கண முனிவருடைய அந்த ஆன்ம ஞானம், இதெல்லாம் என்ன இன்னைக்கு வந்து என்ன இதெல்லாம் கேலி கூத்தால இங்க நடக்குது.
இப்ப நீங்க ஒரு அமைப்புக்கு ஆட்படுறீங்க, அமைப்புல இருக்கிறவங்க அமைப்பு, அமைப்புனால என்னங்க அர்த்தம்? என்னுடைய அப்படின்னு சொல்லி அதை அமைப்பாளர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா? நீங்க எதுக்கோ போறீங்க, அங்க ஒரு அமைப்பாளர் இருப்பார் இல்லையா? அவர் அவர் தானங்க நடத்துறாரு. இப்ப ஒரு ஆசிரமம்னா இப்ப ரமண ஆசிரமம்னு ரமணரை சுத்தி வந்து அடியார் கூட்டம் வந்து அந்த ஆன்ம பொருளை அந்த பரம்பொருளை வந்து சூழ்ந்து அவர் வந்து பிக்ஷை வாங்குறவர், பிச்சையில வாழ்ந்தார் அவர். அவர் வந்த காலத்துல பிச்சை. அதுக்கப்புறம் டொனேஷன்ஸ் எல்லாம் வந்து அவங்க அவங்க வந்து அந்த ஞானத்துக்கு வேணும்னுட்டு வந்து அடியார் கூட்டம் வந்து வண்டு மொய்க்கிற மாதிரி அவரை மொய்த்து அவரை சூழ்ந்து அந்த ரமணாசிரமமாக ஆகிட்டு இப்போ அதுவா நடக்குது. இது எல்லாமுமே இப்போ போன நூற்றாண்டு இருபதாவது நூற்றாண்டுல நார்த்துல நடந்த ஒரு இவர், புரியுதுங்களா? அவர் வந்து அடைஞ்சாரு, ஆனா அவரால் கொடுக்க முடியல. நார்த்துல ஒருத்தர் அடைஞ்சாரு, இன்டர்நேஷனல் லெவலுக்கு அடைஞ்சாரு. அவரும் வந்து நிறைய பேசினாரு, யாருக்கும் கொடுக்க முடியல. கூட்டம் தான் வந்தது, அந்த கேட்கறதுக்கு கூட்டம் வந்தது. இப்போ தமிழ்நாடு பூரா மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், காசு பணம், பெரிய பெரிய விண்கலங்கள்ல போற லெவலுக்கு பொறுமா ஸ்பேஸ் கிராஃப்ட்ல போற அளவுக்கு வந்து எல்லாரும் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப எதை பத்தி சொல்றாங்க? அது எப்படி வந்து நீங்க வந்து வெளியில உங்க புத்தியில உங்களுக்கு மத்தரம் அந்த பொருளை ரமணர் வந்து ரமணரும் சரி, திருநாவுக்கரசும் சரி, திருஞான சம்பந்தரும் எல்லாருடைய செயலை எடுத்து பாருங்க. தேவாரம் பூரா பாருங்க, திருவாசகம் பூரா பாருங்க, சிவபுராணம் பா பூரா பாருங்க, ஆழ்வார்கள் எழுதிய நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் பூரா பாருங்க, நம்மளுடைய அடியார்கள் அத்தனை பேர்தனுடைய அத்தனை சித்தர்கள், பட்டினத்தார்ல இருந்து மெய்ஞான பத்திரகிரியார்ல இருந்து எல்லாருடைய பரம்பரையும் பாருங்க. ஒரு பொருள் தான் இருக்கும், ஒரு மேட்டர் தான் இருக்கும். ரமண மகரிஷி வரைக்கும் சொல்றேன், ஒரே பொருள் தான் இருக்கும், ஒரே ஒரு ஆன்ம பொருள் தான். யாரு திருஞான சம்பந்தருக்கும் முன்னாடி யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ நம்மளுக்கு தெரியாது. ஆஹ் பகவான் கிருஷ்ணர்ல இருந்து பகவத்கீதை வந்து துவாபர யுகத்தை சேர்ந்தது. அங்கேருந்து வந்த பகவத்கீதையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற ரமண மகரிஷி வரைக்கும் எப்படி போயிருக்கு? ஒரே ஒரு பொருள் தான். அதுக்கு எப்பேற்பட்ட அது வந்து பொது இல்லை, இறைவனே எளியவன்க. ஆனா இவங்க நடத்துறதெல்லாம் உங்ககிட்ட இருந்து எதுக்கு பணம் கேட்கப்படணும்? தனியாக ஏதோ ஒரு பயிற்சி முறையாக என்னங்க சாஃப்ட்வேரா கத்துக்க போனீங்க நீங்க? உங்கள்கிட்ட உங்களுக்கு மேக்ஸ் சரியா வரலன்னு கத்துக்க போனீங்களா? இல்லாட்டி ஏதான எந்த பாடங்கள் ஆப்ஜெக்டிவ் கோர்சஸ் சயின்சஸ்ல ஏதாவது கத்துக்க போனீங்களா? எப்படி வந்து பஞ்ச கோஷங்கள்ல பஞ்ச கோஷங்களால உணரவே முடியாத ஒரு எண்ணத்தால உணர முடியாது. புத்தியினுடைய தனி கவனத்தினால, தனி கவனம் வந்து அதை வந்து பீடிச்சிருக்கு. நம்ம எல்லாம் எப்படி தனி கவனம் வந்து தனி உணர்ச்சிகளா வந்து பீடிச்சிருக்கு, வியாதி மாதிரி பீடிச்சிருக்கு. எப்ப பாரு நம்ம என்ன பண்றோம், உணர்ச்சி மயமா பிஸியா வந்து அது கிடைக்குமா இது கிடைக்குமா அப்படி ஆகுமா அப்படி ஆகுமா, பாதுகாப்பை தேடிக்கிட்டு அதை தேடிக்கிட்டு பொருளை தேடிக்கிட்டு உறவை தேடிக்கிட்டு பெருமையை தேடிக்கிட்டு புகழை தேடிக்கிட்டு இப்படி வந்து தனி தனி உணர்ச்சி மயமா பீடிச்ச ஒரு புத்தியில அதனோட உச்சக்கட்டமா தானே இன்னைக்கு இந்த அமைப்புகள் வந்து அவங்களே நடத்துறாங்க அதை. கரெக்டா? ஒரு ரமண மகரிஷி எப்படி இருந்தாரா? ஒரு திருஞான சம்பந்தர் எப்படி இருந்தாரா? பரதேசிகள் போல ஸ்தலம் ஸ்தலமா போய் எல்லா இடத்துலயும் இறைவனை பார்த்து, அது எப்படிப்பா நீ உன்னுடைய ஆசிரமத்துக்குள்ள கொண்டு வந்து அப்பாயிண்ட் பண்ணுவ அவரை? நீ காமிக்கிறதுக்கு, நீ மவுண்ட் கைலாசம் காமிக்கிறதுக்கு நீ யாரு? வானத்தை நோக்கி காமிக்கிறதுக்கு நீ யாரு? நீ உனக்கு உள்ள போனோம். நீ உள்ள என்ன பார்த்த? உன்னை நீ பார்த்தாயா? உன்னை நீ உணர்ந்தாயா? கடவுளை உணர்வது அப்புறம். நீ என்ன உணர்ந்த? நீ உணர்ந்த உன்னைய பத்தி எங்களுக்கெல்லாம் சொல்லி எங்களையும் உணரவை. கரெக்டா? போறவன் எதுக்கு போறான்? போறவன்ற நீங்க எதுக்கு போனீங்க? நீங்க நான்ன்றது எனக்கு என்னன்னு தெரியல, ஒண்ணுமே புரிபடல. ஆன்ம ஞானம்னு கூட போக மாட்டோம், பட் என்னன்னு புரிபடல. இந்த பெரிய பிரபஞ்சம் என்னன்னு தெரியல, இந்த கோவில் கோவிலா இருக்கிற கடவுளர்கள் என்னன்னு தெரியல, நானும் யாருன்னு தெரியல, மூணுத்தை பத்தியும் டீட்டெயில் கிடையாது. கரெக்டா? இதுக்கு தானே ஒருத்தன் போறான். எந்த இடத்துக்கு போனாலும் அதுக்கு தானே உங்க போறோம். இந்த மூணுத்தை பத்தி நான் என்ன பண்ணணும்? என்னை பத்தி தெரியல, பிரபஞ்சத்தை பத்தி ஒண்ணும் தெரியல, அப்புறம் தெய்வங்கள்னா என்ன, கடவுளர்கள்னா என்ன அப்படின்றது தெரியல. இதுக்கு தானே போறோம். இதுக்கு போகும்போது நீ ஆல்ரெடி வந்து இதை வந்து புக்கு போட்டு வச்சிருக்கேன்னா முடிச்சு வச்சுட்ட. கரெக்டா? இப்ப வந்து நம்ம ஆப்ஜெக்டிவ் கோர்சஸ் காலேஜஸ்க்கெல்லாம் போறோம், பிசிக்கல் சயின்சஸ் எல்லாம் கத்துக்கிறோம், பிசிக்ஸுக்கு போறோம், குவாண்டம் இன்ஜினியரிங் போறோம், குவாண்டம் பிசிக்ஸுக்கு போறோம், ஸ்பேஸ் சயின்ஸுக்கு போறோம், பெரிய பெரிய படிப்புகள் எல்லா நுட்பமான விஞ்ஞான படிப்புகளுக்கும் போறோம், பொருளாதார படிப்புகளுக்கும் போறோம், எல்லாத்துக்கும் போறோம். எல்லாத்துக்கும் நியதிகள் போட்டு ஏற்கனவே படிச்சவங்க போட்டு போட்டு புஸ்தகம் போட்டு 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 வச்சு அது மூலமா அப்ளை பண்றாங்க. இப்ப இன்டர்நெட்டுக்கு போனா கூட அவங்க ஃபர்ஸ்ட் எம்எஸ் டாஸ்ல இருந்து ஆரம்பிச்ச கதை தானே.
இன்னைக்கு வரைக்கும் ஜாவா எப்படி இருக்கு, ஆரக்கிள் எப்படி இருக்கு, அப்படி இப்படின்ட்டு விதவிதமான நுணுக்கமான அந்த அதுக்கெல்லாம் வழிமுறைகள் இருக்கு. நீ யார்? இந்த பிரபஞ்சம் என்ன? நானே யாருன்றதுக்கு பின்னாடி என்ன? என் உணர்ச்சிகள் தான் நான். கரெக்டா? சோ உணர்ச்சிகள்னா என்ன? அதுதான் கேள்விக்கு அர்த்தம். இந்த பிரபஞ்சம்னா என்ன? பிரபஞ்சமும் உணர்ச்சி தான். புல்லு பூண்டுல இருந்து உணர்ச்சி தானே. வெட்ட வெளி, அஞ்சு பூதங்கள் எல்லாம் உணர்ச்சி தானே. தண்ணி வந்து குளுமையா இருக்கு, தீ வந்து சுடுது, அந்த மாதிரி அதுவும் உணர்ச்சி மயம் தானே. சோ இதுக்குள்ள ஏதோ குணங்களுக்கு ஆட்பட்டிருக்கு, உணர்ச்சி மயமா இருக்கு. சோ இவைகளை பத்தி. அப்புறம் கடவுளர்கள். திருப்பி நம்மளதுல தமிழ்ல அற்புதமான வார்த்தை உள்கடை தான் அது. நீ உள்ள கடந்தேன்னா பிரபஞ்சத்தை பத்தி சீக்கிரட்டும் வந்துடும், உன்னை பத்தி சீக்கிரட்டும் வந்துடும். இதுதான் மொத்தமே, மொத்த சயின்ஸே இதுதான். மரணமே போயிடும், மரணம் இல்லா பெருவாழ்வுக்கு இங்கேயே போகணும். இதை பத்திய ஒரு விஞ்ஞானம். இதுக்கு வந்து நீ எப்படி வந்து உன்னுடைய அமைப்புக்குள்ள உங்களை கூப்பிட்டு வா வா வான்னு கூப்பிட்டு உட்கார வச்சு காத்தால வந்து ஸ்டெப் ஒன் ஸ்டெப் டூ அப்படின்னு உங்க புத்திய எப்படி களங்கப்படுத்துறதுக்கு அவருக்கு என்ன அருகதைய இருக்கு? ஃபர்ஸ்ட் நான் பார்த்தேன், நான் அந்த கடவுளை ஒரு பெயர் சொல்லாக ஒரு வடிவமாக எதையோ பார்த்தேன், இல்லாட்டி அருவமாக பார்த்தேன், இல்லாட்டி சக்தியாக பார்த்தேன். சக்தி கூட ஒரு வடிவம் தான், கரெக்டா? சக்திகள்லாம் வடிவம் தானேங்க. ஒரு ஒரு தாட் அசையறதே சக்தி தானேங்க. உள்ள ஒரு தாட் எழும்புறதே சக்தி தானே. கருத்து ஃபார்ம் ஆறதே சக்தி தானே. உணர்ச்சி ஃபார்ம் ஆறதே சக்தி தானே. சோ இதெல்லாம் கூட நான் பார்த்தேன் அப்படின்னு உன்னையும் நான் பார்க்க வைக்கிறேன். நீ பார்த்தேன்னு சொன்னதை நீ அந்த புத்தியில பார்த்ததையோ அதை ஒரு சொற்றொடருக்கு கொண்டு வந்து, ஒரு ஸ்லோகத்துக்கு கொண்டு வந்து, ஒரு மந்திர தீட்சிதத்துக்கு கொண்டு வந்து, ஒரு விதமான உடம்புல பண்ணக்கூடிய ஏதோ விதமான இயக்கங்களுக்கெல்லாம் கொண்டு வந்து, மூச்சுக்கு கொண்டு வந்து, அப்புறம் கவனம்னு சொல்லப்படுறத புத்தியில தானே கவனம் இருக்கு. அந்த புத்தி கவனத்தை உடம்புக்குள்ளேயே வந்து மூலாதாரத்துல வைக்கிறது, அதுக்கப்புறம் மணிப்பூரகத்துல வைக்கிறது, அப்புறம் சுவாதிஷ்டானம் லைனா வச்சு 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 கொண்டு வருது. பின்னாடி இல்லாட்டி குண்டலினி அங்கேருந்து ஏதோ ஒன்று அப்படியே வைப்ரேட் பண்ண முடியும் ஏத்துறது. இது எல்லாமுமே வந்து ஜிம்னாஸ்டிக்ஸ் இல்ல, ஆப்ஜெக்டிவா இப்படி இருக்குது. சரி, இப்படி எல்லாம் இதெல்லாம் தான் சத்தியம்னா நீ ஏன் எதுக்கு தூங்க போனோம்? நீ ஏன் ஏன் மரணிக்கணும்? மரணம்னா என்ன? அதுக்கு ஆன்சர் மரணத்துல இருக்கும், பிறந்தவங்கிட்ட தானே இருக்கணும். சரி, பிறந்தவன் என்ன? உணர்ச்சிகள் தானே பிறகுது. சரி, உணர்ச்சிகளை விசாரிச்சுன்னா எல்லாம் மரணமும் வந்து நிக்கணும்ல பின்னாடி. மரணம்ன்றது ஒரு உணர்ச்சி தானே.
அதே உடம்பு எண்ணம் இல்லாம போக போகுது, உணர்ச்சி இல்லாம, தனி கவனம் இல்லாம போகுது, அவ்வளவுதானே. சோ எல்லாமே மொத்தமா உள்ள சப்ஜெக்ட் சப்ஜெக்டுக்கு சப்ஜெக்டா மாறுற, தனி மனிதனா மாறுற மாறு மாற்றுபவைகளே உணர்ச்சிகள் தான், உணர்ச்சி இயக்கங்கள், அவைகள் மேல் எழும் எண்ணங்கள். இப்படி இருக்கிறத ஆப்ஜெக்டிவ் ஆப்ஜெக்டிவா பகுதி பகுதியா பத்தி பத்தியா பிரிச்சு அதை வேற வந்து நீ வந்து சொல்லி கொடுத்து அவனையும் பண்ண வச்சு அவன் மூலமா வந்து உன் அமைப்புக்கும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் ஏதோ பணத்தையும் தேடி அப்படின்னா நீ புத்தியில புத்தியில ஒரு மனுஷனா எழுந்திருக்க, கடவுள்ன்றத உன்னுடைய ஒரு புத்தியில ஏற்பட்ட ஒரு உணர்ச்சி மயமா கொண்டு வந்து அதை நீயும் அடைய முடியும்னு சொல்லி அதையும் ஒரு வியாபார பொருளா ஆக்கியிருக்க. அப்படின்னா நீங்க ஆழ்ந்த உறக்கத்துல நீ என்ன வியா நீயே இல்லையேப்பா, அந்த சொல்லி கொடுப்பவரையே சொல்றேன், நீயே இல்லையேப்பா. இவ்வளவு கேவலமானவராவா அந்த கடவுளா இருப்பார்? உள்கடந்த நிலை இருக்கும். தானும் சீரழிஞ்சு வரவனுடைய புத்தியை களங்கப்படுத்திட்டு இருக்கேன்னு தானே அர்த்தம். உன்னுடைய புத்தி லெவல்ல பார்த்த லெவலுக்கு நீ அவனையும் களங்கப்படுத்திக்கிட்டு இருக்கேன்னு தானே அர்த்தம். இப்ப வந்து அவன் புத்தியை களங்கப்படுத்துறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? இப்படியா பண்ணாங்க ஒரு திருஞான சம்பந்தரை? கோவில் இல்ல, அப்பேற்பட்ட பொருளை வந்து எல்லாரும் ஒரே மூட்ல பாடுற இடத்துல இந்த இருபதாவது நூற்றாண்டுலயும் இருபத்தோராவது நூற்றாண்டுலயும் ம மகரிஷிக்கு அப்புறம் வந்த இந்த இவர்கள் அனைவரும் இன்னை வரைக்கும் இவர்கள் அனைவரும் இதுவா பேசுறாங்க, இதுவையா காமிக்கிறாங்க, தனக்குள்ளேயாவா போனாங்க? அவங்கெல்லாம் தனக்குள்ள போனவங்க தானே. அவங்களதெல்லாம் எப்படி மில்லேனியாவை கடந்து சிங்க்ரனைஸ் ஆச்சு? ஐந்தாம் நூற்றாண்டோ கிபி ஐந்தாம் நூற்றாண்டோ என்னமோ மாணிக்க வாசகர் சொல்றாங்க. அவரும் ரமண மகரிஷி எப்படி டேலி ஆகுது? தாயுமானவர் வந்து ஆயிரத்தி எழுநூறோ என்னமோ சொல்றாங்க, ஆயிரத்தி எழுநூறாவது வருடங்கள்ல வந்தவர்னு சொல்றாங்க, அறுநூறு அறுநூறோ எழுநூறோ. அவரும் ரமண மகரிஷி எப்படி டேலி ஆகுது? ஒரு ஜே கிருஷ்ணமூர்த்தின்னு இதே காலத்துல தான் வாழ்ந்தார் போன நூற்றாண்டுல. அவர்தும் திருநாவுக்கரசரும் எப்படி டேலி ஆகுது? புத்தர்தும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி புத்தர்தும் எப்படி டேலி ஆகுது? பகவத்கீதையும் ரமண மகர்ஷியோட அனுபவம் அப்படி சிங்க் ஆகுதே. இங்க என்ன நடக்குது? கேரியர் கோச்சிங். நீங்க வந்து உங்க இயக்கங்களை நம்பினீங்க, கரெக்டா? உள்ளுக்குள்ள என்ன அசைய வைக்கணும்பா, இன்னும் எதா இதெல்லாம் என்னுடைய ஆப்ஜெக்டிவ் சயின்சஸ் எல்லாம் த்ரில்லிங்கா இல்லை, இன்னும் ஏதோ சக்திகள்லாம் வந்து உள்ளுக்குள்ள இருந்தா இருக்கு போல் இருக்கு, அதை அவன் பார்த்துட்டேன்னு சொல்றாரு அவரு அப்படின்னு நீங்க போய் அவர்கிட்ட ஒப்படைக்கிறீங்க. ஆனா அவர் யாரு? அவர் வந்து என்னமோ அவருக்கு அவருடைய அவருடைய அஞ்சு கோஷங்களை நம்புறவர் அவர், அவ்வளவுதான். புரியுதுங்களா? உணர்ச்சி அவர் கடக்கல. உணர்ச்சியை கடந்த ஆழ்ந்த உறக்கத்துல அவர் இருக்கிற மெய்ப்பொருள் அவர் உணர்ந்திருந்தார்னா ஆழ்ந்த உறக்கத்தை பேசுவார். ஏன் பேசவில்லை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் இன்றைய வரைக்கும் ஏன் ஆழ்ந்த உறக்கத்தை பற்றி பேசவில்லை? வாசனைகளை பற்றி ஏன் பேச பேசவில்லை? அகந்தையை பற்றி ஏன் பேசவில்லை? புத்தி இயக்கத்தை பற்றி ஏன் பேசவில்லை? கவனம்னா என்னன்னு ஏன் பேசல? எண்ணம்னா என்னன்னு ஏன் பேசல? அதனுடைய விஞ்ஞானத்தை உணராம நீ எப்படி வந்து அதை ஆப்ஜெக்டிவ் கோர்ஸா நீ மாத்தலாம்? திருஞான சம்பந்தர் இதுவா பண்ணாரு? திருநாவுக்கரசர் இதுவா பண்ணாரு இல்லையா? புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தை. புழுவாய் பிறக்கணும்னா எல்லா பிறவிலையும் வரதுக்கு சான்ஸ் இருக்குன்னு திருநாவுக்கரசர் பாடியிருக்காரு. எப்படி பாடுவாரு? நீ என்ன பாடுற? நீ என்ன சொல்ற? வரவனுக்கு இந்த பாரு, இந்த எண்ணம் எண்ணம் வந்து உனக்கு மெல்லேனியாவா வந்துட்டு இருக்கு. நீ என்ன வைக்கப்படுகிறாய், பேச வைக்கப்படுகிறாய், நினைக்க வைக்கப்படுகிறாய், உணர்ச்சி வசப்பட வைக்கப்படுகிறாய் அப்படின்னு ஏன் சொல்லல? நீ விஞ்ஞானத்தை சொன்னவங்க தானே. பொதுவுல வச்சு கோவில்ல ஸ்தாபனம் பண்ணி அங்க வந்து பேர்பட்ட செயல்களை கொடுத்து அப்படி போனவங்களை அதுவே இல்லாம பண்ணி ஆப்ஜெக்டிவ் விழிச்ச பிறகு அவன் புத்தியில அவன் அஞ்சு கோஷங்கள்ல அவனுடைய அனுபவம் அவனுடைய அனுபவமா எப்படி இருக்க முடியும்? இதுக்கு என்ன சொல்றாங்க அவங்க? ஆன்ம பொருள்ன்றது எப்படி சொல்றாங்க? இப்ப வந்து இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு, மிஸ்டிக்னு வாங்க. அதாவது என்னன்னா மாயையினுடைய, மாயைன்னா என்னங்க? மனம்தான், உணர்ச்சிகள். உணர்ச்சிகள் வழியா பாக்குறது ஞானம் கிடையாது, உணர்ச்சிகள் வழியா பாக்குறது குழப்பம். கரெக்டா? சித்தர்னா மிஸ்டிக் கிடையாது அவரு. அது ஒரு தவறா ஞானம் ஒண்ணு வந்து அறுதிட்டு கோடு போடப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்குங்க. தமிழ்நாடு பூரா இருந்த அத்தனை மகான்களும், அத்தனை நாயன்மார்களும், அத்தனை அடியார்களும், அத்தனை ஆழ்வார்களும், உலகம் பூரா இருந்த அத்தனை மதத்துல இருந்த ஆழ்ந்து உள்ள ஆழ்ந்து போன மகான்கள், உணர்ச்சி வெளியே கடந்து போன போய் ஆழ்ந்த உறக்கத்தை ஸ்திதியை பார்த்து வாழ்ந்தவங்க அவங்க. அந்த மகான்கள் கொடுத்ததெல்லாம் என்னங்க? சோ இங்க வந்து உணர்ச்சி வெளியெல்லாம் வந்து என்னன்னு தெரியல. உணர்ச்சிகளுக்கு ஊடே பாக்குறதெல்லாம் குழப்பம். நேரடியா தெரியுதுன்னாங்க. அபரோக்ஷ அனுபூதின்னு பேரு. பொறுமா, அபரோக்ஷம்னா என்ன அர்த்தம்? பரோக்ஷம்னா இன்டைரக்ட்னு அர்த்தங்க.
நேர்காணல் தான் சொல்லுவாங்க இன்டர்வியூ, கரெக்டா? இன்டர்வியூக்கு என்ன அர்த்தம்? இங்கிலீஷ் வார்த்தைக்கு நேர்காணல். நீங்க உட்காந்துட்டு நீங்க எந்த அளவுக்கு குவாலிட்டியா என்னத்தை பார்த்துருக்கீங்க, அந்த ஒரு உங்களை வந்து இன்டர்வியூ பண்றாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கரெக்டா அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? இந்த மிஷின் மேல இப்படி ஒர்க் பண்ண முடியுமா உங்களால? இது வந்து அஞ்சு கோடி கொண்டு வந்து இம்போர்ட் பண்ணியிருக்கோம், இந்த மிஷின்ல நீங்க வேலை பண்ண போறீங்க, நீங்க எந்த அளவுக்கு ஒர்த்து, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஞானம் இருக்கு, அதான அவங்க எவாலுவேட் பண்ணி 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 பண்றாங்க. இது பேர் வந்து இன்டைரக்ட். இதுவே இன்டைரக்ட் புரியுமா? அது எப்படியா தெரியுமா? உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெரியுமா? நீ அதுவாக இருக்கிறாய், இந்த ஆத்மாவே பிரம்மம், இந்த ஆத்மாவே ஆன்ம பொருள் அப்படின்ற எல்லா வார்த்தைகளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் என்ன? உள்ளங்கை நெல்லி நேர்காணல்னா நேர அபரோக்ஷ அனுபூதி, இன்டைரக்ட்லாம் கிடையாது, நேர நேர பார்த்துக்கிட்டே இருக்கேன். அது ஒண்ணுதான். அதை வந்து ஆப்ஜெக்டிவ் கோர்ஸ் ஃபர்ஸ்ட் அதை உணர்ந்தா அதுவானால் அது ஆவர்னா என்ன அர்த்தம்? அது வந்து உங்ககிட்ட நான்களெல்லாம் விட்டு வைக்காது, தனி உணர்ச்சிகளெல்லாம் விட்டு வைக்காது. ஏன்னா அவைகள்லாம் பொய்கள், பிரபஞ்சமே பொய்ன்னு தெரியுங்க. அப்ப நீங்க எப்படிங்க ஆசிரமம் கட்டுவீங்க? நீ குருட்டாட்டம் ஆடுறதுன்னு அர்த்தம். நீயே அதை மதிக்கலன்னு அர்த்தம். நீ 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 ஏதோ ஒரு பாதைக்கு போன இல்லையா, உள்ள பார்த்திருந்தேன்னா கூட உள்ள வந்து பார்த்தவன் பிரிஞ்சு நிக்க மாட்டாங்க. அவன் உண்மையை அப்படி அப்படியே அப்படி அப்படியே அப்படி அப்படியே உண்மையாவே வாழ்வான், உண்மையத்தான் பேசுவான், சத்தை பத்தி தான் பேசுவான், சத்தியத்தை பத்தி தான் பேசுவான். இவர்கள் எல்லாம் வந்து யோகா டீச்சர்கள். நீங்க மயங்கிட்டீங்க. அப்புறம் வந்து நீங்களும் அசைவுகளை நம்புறவர், புரியுதுங்களா? செய்தல்களை நம்புறவர். ஏன்னா நம்மளுக்கு வந்து இருநூறு முந்நூறு வருஷமா வெஸ்டர்ன் எஜுகேஷன் தானே, வெஸ்டர்னைஸ்டு எஜுகேஷன் தானே இந்தியா பூரா. ஸோ நம்மள வந்து புத்தி பூர்வமா ஓகே ஆன்மீகம்னா கூட ஏதோ பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, நோட் நோட் போட்டு எழுதிப்பாங்க, புரியுதுங்களா? எல்லாம் அப்படியே இன்னமும் பெருசா அப்படியே எல்லாம் எழுதிப்பாங்க. அப்புறம் புக்கெல்லாம் போடுவாங்க அவங்க, புரியுதுங்களா? பகவான் சொன்னார்னா அப்படியே அந்த பொருளை அப்படி கொடுத்துருக்காரு செய்யுளா. இவங்க கேட்டு வாங்கி மெய்ப்பொருளை ரன்னிங் கமிட்டி கொடுத்தவங்க திருஞான சம்பந்தர் பார்த்தாங்க, அம்மயமாவே அனுபூதி அடைஞ்சும் காமிச்சாங்க. இவங்களுக்கு அனுபூதியும் கிடையாது, எதுவும் கிடையாது. மகா மட்டமான உல உலக விஷய அனுபவமா உங்களையும் உடலாக்குறாங்க. கரெக்டா? உங்க புத்தியில நான் ஒரு விதைய ஒரு ஐடியாவை பதிக்கிறேன்னா என்னங்க அர்த்தம்? உங்களை வந்து குழப்பத்துக்குள்ளாக்குறேன். கரெக்டா? இந்த ஐடியாக்குள்ள பெரிய பொருள் இருக்குன்னு நான் குழப்பினேன்னா நானே குழம்பிட்டேன்னு அர்த்தம் ஃபர்ஸ்ட். கரெக்டா? இங்க எங்கேயுமே கிடையாதுங்க, ஆழ்ந்த உறக்கம் தாங்க. அதை சொல்லி கொடுக்காத அமைப்பு வந்து வெட்டி வேஸ்ட். அது வந்து யோகா ஓகே, அது உடம்புக்கு வேணா இதுவா இருக்கலாம். ஆனா நீங்க கரெக்டா உணர்றதுல தான் இருக்கு. இது இவர் சொல்லி கொடுக்கறது உடம்பு சம்பந்தமானது, கிளியரா உடம்பு.
அதுக்கு நான் அதுக்கே மிரட்சி அடைஞ்சவனை பார்த்து அவங்க பெரிய ஆளாயிட்டாங்க. புரியுதுங்களா? அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது இல்ல. அவன் வந்து தன்னையும் விசாரிக்கல, உலகத்தையும் விசாரிக்கல, கடவுளையும் விசாரிக்க போல. அப்படி இருக்கும்பொழுது அவன்கிட்ட ஒரு பெரிய கான்செப்ட் அப்படி அவங்க புத்தியில தோணுதான். அப்படி பேசும்பொழுது அவன் மிரட்சி அடைகிற பார்க்கும்போது இவன் கம்ப்ளீட்டா ஃபங்காரான்னு அவங்களுக்கு தெரியும் போது அவங்களுக்கு வேட்டையாயிடுது. புரியுதா? பட் உண்மை அங்க இல்லை. எந்த ஒரு ஆப்ஜெக்டிவ் கோர்ஸ்லயும் அது இருக்க முடியாது. நாம் உள்ளே திரும்பணும், நிக்கணும், உள்ள திரும்பணும், நிக்கணும். அதுதான் வந்து முத்தாய்ப்பான முடிவு. அதுக்கு வந்து இறைவனை விட எளியவன் எவனுமே கிடையாதுங்க. நாம் உணர்வு மையமே. ஆழ்ந்த உறக்கத்தை போற ஒரு பெரிய டீச்சர் வந்து இங்க இருக்கவே முடியாது. அதுதான் சத்தியம். ஆழ்ந்த உறக்கத்தை கை கொள்ளுங்க. சும்மா இரு சொல்லற வந்து ரெண்டு வேளை வந்து நல்லா ஊறுங்க. அது கொடுக்கிற கான்பிடன்ஸ் வந்து அதுவானால் அது ஆவர். அது கிளியரா சொல்லுங்க. அதை நேரடியான அனுபவம், யாரையுமே சார வேண்டிய அவசியமே இல்லை. சரியா? முடிச்சுப்போமா?